அட என்னய்யா இது? Haris rauf வந்து அவரோட ரசிகரை போய் இப்படி அடிக்க போயிருக்காரு. இதெல்லாம் நியாயமா? இப்படிதாங்க Haris raufஐ வந்து எல்லாருமே விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கான காரணம் என்னன்னா, இப்போ ஒரு வீடியோ ஒண்ணு சோசியல் மீடியால பயங்கர வைரலா ஷேர் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தாங்க வந்து பார்க்க போறோம். அதாவது இந்த வீடியோல வந்து என்ன நடக்குது அப்படின்னா, Haris raufஐ வந்து விமர்சனம் பண்ற மாதிரி ஒரு சில பேர் வந்து நடந்து வந்து போறாங்க. அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, Haris raufஐ மட்டும் விமர்சனம் பண்ணாம அவங்களோட ஃபேமிலியவே வந்து விமர்சனம் வந்து பண்றாங்க. இதை வந்து பார்த்துட்டு Haris rauf வந்து அவரோட மனைவி கூட நடந்துட்டு போயிட்டு இருக்காரு. இந்த மாதிரி விமர்சனத்தை கேட்ட உடனே அவர்னால வந்து தாங்க முடியல. உடனே வந்து அவர் பின்னாடி வந்து அந்த ரசிகர்கள் கிட்ட போய் வந்து சண்டை போட வந்து போறாரு. எப்படி நீங்க இந்த மாதிரி வந்து பேசலாம், இந்த மாதிரி பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு கைகலப்புல வந்து ஈடுபட வந்து போறாரு. உடனே அங்க உள்ளவங்க எல்லாம் வந்து இதை தடுத்து நிறுத்தி எப்படியோ வந்து Haris rauf வந்து பின்னாடி வந்து அனுப்பிட்டாங்க. இதுல என்ன முக்கியமான விஷயம்னா, இந்த மாதிரி Haris raufஐ பத்தி அங்க உள்ள ரசிகர்கள் வந்து தப்பா பேசினவுடனே இது Haris rauf என்ன நினைச்சிட்டாருன்னா, நீங்க இந்தியா தானே, இந்தியனா இருந்துட்டு தானே இப்படி பேசுற அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருக்காரு. ஆனா அதுக்கு அந்த ஃபேன் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் இந்தியன்லாம் கிடையாது, நான் பாகிஸ்தான் தான் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. இப்ப இந்த ஒரு வீடியோ தாங்க சோசியல் மீடியால பயங்கர வைரலா வந்து ஷேர் ஆகிக்கிட்டு இருக்கு. ஆனா இந்த வீடியோல வந்திருக்க சம்பவம் வந்து இப்ப நடந்தது இல்லைங்க. அமெரிக்காவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடந்த மேட்ச்ல பாகிஸ்தான் வந்து அமெரிக்கா கிட்ட தோத்தாங்க பாத்தீங்களா, அதுக்கப்புறம் தான் இந்த ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. ஆனா இப்ப வந்து பர்டிகுலரா இந்த வீடியோ வந்து சோசியல் மீடியால பயங்கர வைரலா ஷேர் ஆகிக்கிட்டு இருக்கு. ஏன் வந்து இந்த மாதிரி Haris raufஐ விமர்சனம் வந்து பண்ணிருக்காங்கன்னா, அந்த பாகிஸ்தான் வர்சஸ் அமெரிக்கா மேட்ச்ல வந்து Haris rauf தான் கடைசி ஓவர் வந்து அமெரிக்காவுக்கு வந்து பவுலிங் போட்டாரு. அவர் வந்து நல்ல ஒரு பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்திருந்தாரு அப்படின்னா கண்டிப்பா அந்த மேட்ச் வந்து சூப்பர் ஓவர் வரைக்கும் போயிருக்காது. அந்த மேட்சை பாகிஸ்தான் கம்ஃபர்டபுளா வந்து வின் பண்ணிருப்பாங்க. ஆனா அந்த மேட்ச்ல வந்து Haris rauf கடைசி ஓவர்ல பவுலிங்ல நிறைய மிஸ்டேக்ஸ் வந்து பண்ணிட்டாருங்க. அந்த ஓவர்ல மட்டும் அமெரிக்கா பதினாலு ரன் வந்து எடுத்தாங்க. ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்கமான ரன்னை விட்டு கொடுத்தனாலதான் அந்த மேட்ச் வந்து சூப்பர் ஓவர் வரைக்கும் வந்து போயிருச்சு. சூப்பர் ஓவர்ல வந்து அமெரிக்கா ஈஸியா வின் பண்ற மாதிரி வந்து போயிட்டாங்க. இதனாலதான் Haris raufஐ விமர்சனம் பண்ற மாதிரி அந்த ரசிகர்கள் வந்து ரோட்ல நடந்து போகும்போது அவரை விமர்சனம் பண்ணது மட்டும் இல்லாம அவரோட ஃபேமிலியெல்லாம் வந்து இழுத்து வந்து பேசியிருக்காங்க. இதை வந்து கேட்டவுடனே Haris rauf வந்து டென்ஷன் ஆகி இந்த ஒரு விஷயத்த தட்டி கேட்க வந்து போயிருக்காரு. இதுதாங்க வந்து நடந்திருக்கு. இப்ப இந்த வீடியோ வந்து சோசியல் மீடியால பயங்கர வைரலா ஷேர் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்ப இதுக்கு தான் Haris rauf என்ன விளக்கம் வந்து கொடுத்திருக்காருன்னா, நான் இதை பத்தி பொது வெளியில பேசக்கூடாதுன்னு நினைச்சேன், ஆனா இப்ப இந்த வீடியோ வந்து சோசியல் மீடியால ஷேர் ஆகிக்கிட்டு இருக்கனால இதை பத்தி விளக்கம் கொடுத்தே ஆக வேண்டிய ஒரு கட்டாயத்துல வந்து இருக்கேன். ஃபேன்ஸுக்கு வந்து எங்களை பத்தி விமர்சனம் பண்றதுக்கோ எங்களை பத்தி பேசுறதுக்கோ முழு உரிமை வந்து இருக்கு. அதே மாதிரி எங்களை பெத்தவங்களை பத்தி பேசுறதுக்கும் என்னோட ஃபேமிலியை பத்தி பேசுறதுக்கும் ஃபேன்ஸுக்கு எந்த உரிமையுமே இல்லை. அவங்க நியாயப்படி எங்களோட ஃபேமிலிஸ்க்கு வந்து மரியாதை வந்து கொடுக்கணும். அதை விட்டுட்டு இந்த மாதிரி வந்து பேசினா எனக்கு கோவம் வரதான் வந்து செய்யும் சொல்லி இந்த மாதிரி Haris rauf வந்து விளக்கம் வந்து கொடுத்துருக்காருங்க. உண்மையிலே அவர் சொன்ன மாதிரி அவரோட ஃபேமிலியை வந்து தவறா விமர்சனம் பண்றது மிகப்பெரிய தவறு தான். ஏன்னா அவர் வந்து நீங்க சரியா விளையாடல, நீங்க ஒழுங்கா ஓவர் போடலன்னு சொல்லி Haris raufஐ மட்டும் வேணா விமர்சனம் பண்ணலாம்.
ஆனா அதை விட்டுட்டு அவங்களோட ஃபேமிலிஸ்ல இருந்து அவங்களோட அம்மா அப்பால இருந்து எல்லாருமே விமர்சனம் பண்றாங்க அப்படின்னா இது வந்து ஒரு பர்சனல் அட்டாக் பண்ற மாதிரி தான் அந்த ஃபேன் பண்ணதான் வந்து தப்பு. இருந்தாலும் அந்த இடத்துல Haris rauf போய் அவ்வளோ பொது வெளியில வந்து கோபத்தை வெளிப்படுத்திருக்க தேவையில்லை. ஸோ இதனாலதான் இந்த வீடியோ வந்து சோசியல் மீடியால பயங்கர வைரலா ஷேர் ஆகிட்டு இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.